ஆட்சி பொறுப்பேற்ற நாளிலிருந்து ஆன்மீக பக்தர்கள் பயன்படுகின்ற வகை பல்வேறு கட்டணமில்லா ஆன்மீக பயணங்களை இந்து சமய அறநிலைத்துறை அறிவித்து செயல்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் ஏற்கனவே செயல்பாட்டில் இருந்த மானசேவர், முக்திநாத் போன்ற யாத்திரைகளுக்கு கூடுதலாக இலவசமாக வழங்கப்படுகின்ற தொகையை 10,000 20,000 என்று அந்த பயனாளிகளுக்கு உயர்த்தி கொடுத்தோம். அதைத் தொடர்ந்து முதல் முதலில் ராமேஸ்வரம் காசி பயணத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்றவுடன் முதல் கட்டமாக 200 பேர்களுக்கு அறிவிக்கப்பட்டு அந்த 200 பேர்களும் கட்டணமில்லா ராமேஸ்வரம் காசி பயணத்தை சிறப்போடு மேற்கொண்டார்கள். அதைத் தொடர்ந்து 300 பேர்களுக்கு ராமேஸ்வரம் காசி பயணம் அறிவிக்கப்பட்டு அதுவும் இன்றைக்கு முடிவுற்ற நிலையில் இந்த ஆண்டு தொடர்ந்து 420 பேர்களுக்கு காசி ராமேஸ்வர பயணம் கட்டணமில்லாமல் 60 வயது கடந்த 70 வயதிற்குட்பட்ட மூத்த குடிமக்களுக்கு அவர்கள் நினைத்து பார்த்து அந்த தரிசனம் கிடைக்காத பெரியோர்களுக்கு இந்த அரசு கட்டணமில்லாமல் இறை தரிசனத்தை தந்து கொண்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து ஆடி மாதங்களில் சுற்றுலா சுமார் 1000 நபர்கள் என்று 2023 24, 24 25 ஆண்டுகளுக்கு அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு அந்த பயணங்களும் ஆயிரம் ஆயிரம் பேர்கள் முடிவுற்றிருக்கின்றது. அதேபோல் முதற்கட்டமாக அறுபடை வீடுகளுக்கு பயணம் என்று அறிவிக்கப்பட்டு அறுபடை வீடுகளுக்கும் செல்லுகின்ற 60 வயதிற்கு மேற்பட்ட 70 வயதிற்குள்ள விருப்பம் தெரிவிக்கின்றவர்களுக்கு கட்டணமில்லாமல் அறுபடை வீடுகளுக்கு தரிசனம் சென்று அவர்கள் இறை வழிபாடு செய்வதற்கேற்ற வகையில் அறிவிக்கப்பட்ட அந்த பயணமானது தற்போது 810 நபர்கள் அந்த பயணத்தை முடித்திருக்கின்றார்கள். தொடர்ந்து வருகின்ற 6/10/2024 அன்று திருத்தணியில் அந்த பயணம் மீண்டும் தொடர இருக்கின்றது.
கடந்த ஆண்டு நம்முடைய புரட்டாசி மாதத்தில் வைணவ திருக்கோயில்களுக்கு 1000 பேர்களை கட்டணமில்லாமல் 5 மண்டலங்களில் அழைத்து செல்வதென்று முடிவெடுக்கப்பட்டு கடந்த ஆண்டு 1000 நபர்கள் கட்டணமில்லாமல் அழைத்து செல்லப்பட்டார்கள். அதேபோல் இந்த ஆண்டும் 1000 நபர்கள் கட்டணமில்லாமல் வைணவ கோயில்களுக்கு 7 மண்டலங்களில் அழைத்து செல்வதென்று முடிவெடுக்கப்பட்டு முதற்கட்டமாக இன்றைக்கு பார்த்தசாரதி கோயிலிருந்து 40-60 வயதுக்கு மேற்பட்ட 70 வயதிற்குள்ள மூத்த குடிமக்களுக்கு, அதேபோல் 7 மண்டலங்களிலும் சேர்த்து 270 நபர்கள் இன்று ஒரு நாள் மாத்திரம் இந்த வைணவ திருக்கோயில்களுக்கு ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ளுகிறார்கள். இப்படி புதிய புதிய திட்டங்களாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சிந்தையில் உதித்திட்ட இந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு பேருதவியாக இருந்து இன்றைய இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்திருக்கின்ற துறையினுடைய அன்பிற்கினிய செயலாளர் சந்திரமோகன் அவர்களுக்கும், துறையினுடைய ஆணையாளர் ஸ்ரீதரன் அவர்களுக்கும், துறையினுடைய உதவி இணை ஆணையாளர் ரேணுகாதேவி அவர்களுக்கும், அதேபோல் துறையினுடைய துணை ஆணையாளர் நித்யா அவர்களுக்கும், அதேபோல் இந்த நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்கின்ற துறையினுடைய இணை ஆணையாளர் லட்சுமணன் அவர்களுக்கும் துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய நெஞ்சார்ந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற பல்வேறு புரட்சிகரமான பணிகள் தொடர்ந்து இந்த ஆட்சியில் இது ஆன்மீக பக்தர்கள் போற்றுகின்ற ஒரு நல்ல ஆட்சியாக தொடர்ந்து மாண்புமிகு முதல்வருடைய ஆட்சிக்கு புகழ் சேர்க்கின்ற வண்ணம் தொடர்ந்து மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சியில் இறை அன்பர்களுக்கு இறை தரிசனத்தை சுலபமாக்கி தருகின்ற ஒரு ஆட்சியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி விளங்குகிறது என்பதை பக்தர்கள் நெஞ்சார வாழ்த்துகின்ற பொழுது மேலும் இது போன்ற ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு எங்களுக்கு உற்சாகமும் ஊக்கமும் கிடைக்கின்றது.
எந்தெந்த இடங்களுக்கு போறாங்க?
இன்றைய ஒரு நாள் மாத்திரம் 7 மண்டலங்களில் இந்த பயணங்கள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. அது குறித்த குறிப்பினை சென்னையிலிருந்து 40 பேர், அதேபோல் காஞ்சிபுரம் 40, விழுப்புரம் 30, கும்பகோணம் 35, திருச்சி 40, அதேபோல் தூத்துக்குடி 50 பேர்கள், மதுரை 35 பேர்கள் என்று 270 நபர்கள் இன்று ஒரு நாள் மாத்திரம் இந்த பயணத்திலே இடம்பெறுகிறார்கள். சென்னையை பொறுத்தளவில் மேற்கொள்ளுகின்ற பயணங்கள் என்பது வைணவ கோயில்களுக்கு மேற்கொள்ளுகின்ற திருக்கோயில்கள் திருவல்லிக்கேணி, பெசன்ட் நகர், திருவிடந்தை, மகாபலிபுரம், திருநீர்மலை இந்த 5 திருக்கோயில்களுக்கு இன்று ஒரு நாள் இலவச தரிசனம் அவர்களுக்கு செய்விக்கப்பட்டு இந்த திருக்கோயிலுக்குண்டான பிரசாதங்களும் இன்றைக்கு வழங்கப்பட இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ இந்துசம் யாத்திரை நீங்க நிறைய திட்டங்கள் கொண்டு வரீங்க. ஆனா திருப்பதியில ஒரு தற்போது உடனே தமிழ்நாடு வரையும் எதிரொலிக்குது. அந்த இது எப்படி சார் பஞ்சாமிர்தம் குறித்து இங்க வந்து வரக்கூடிய தகவல் எப்படி சார்?
இந்த ஆட்சி வந்தவுடன் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பிறப்பித்த உத்தரவு 2021ஆம் ஆண்டு அன்றைய ஆணையாளருடைய சுற்றறிக்கையே திருக்கோயில்களில் பயன்பாட்டிற்கு தேவைப்படுகின்ற நெய்களை ஆவின் நிர்வாகத்தில்தான் வாங்க வேண்டும் என்று ஆணையருடைய சுற்றறிக்கை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் அனைத்து திருக்கோயில்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் விஷம பிரசாரத்தில் ஈடுபட்ட செல்வகுமார், பிஜேபியை சார்ந்த வினோத் செல்வம் இருவர் மீதும் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த திருக்கோயிலுடைய பஞ்சாமிர்தம் அந்த பிரிவை பார்க்கின்ற சூப்பரண்டென்டன்ட் அவரே அந்த இருவர் மீதும் நேற்றைக்கு புகாரினை வழங்கியிருக்கின்றார்கள். சட்டப்படி இப்படி பொய்யான வதந்திகளை பரப்பியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பழனியை பொறுத்தளவில் முழுக்க முழுக்க ஆவின் நெய் தான் பயன்படுத்தப்படுகின்றது. தேவைக்கு அதிகமாகின்ற பொழுது வேறொரு தனியாரிடம் வாங்கப்படுகின்ற நெய் கூட அந்த தனியார் கம்பெனி கூட இப்பொழுது புகாருக்கு உள்ளாகி இருக்கின்ற நிறுவனம் இல்லை என்பதை தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். பஞ்சாமிர்தத்தை பொறுத்தளவில் முழுவதுமாக பக்தர்களுக்கு தரமாக வழங்கப்படுகிறது. திருக்கோயிலின் சார்பில் வழங்கப்படுகின்ற இலவச பஞ்சாமிர்தமும் தரமோடு வழங்கப்படுகிறது. கட்டணத்தோடு கூடிய பஞ்சாமிர்தமும் தரமோடு வழங்கப்படுகிறது. அதற்கு உண்டான பரிசோதனைகள் தொடர்ந்து நடைபெற்றுதான் அந்த பஞ்சாமிர்தம் விநியோகத்திற்கு வருகின்றது.
சார், எஃப்எஸ்எஸ்ஏ சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கோம்.
திருப்பதியில நடந்த உடனே
அப்புறம் இதுக்கு சாப்பாடுக்கு போக் சர்டிஃபிகேஷன்.
திருப்பதியில நடந்த உடனே இந்து சமய அறநிலையத்துறை குறிப்பா தமிழ்நாட்டை குறி வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
நிச்சயம் இந்த ஆட்சியை எப்படியாவது இறையன்பர்களுக்கு எதிரான ஆட்சி என்று திசை திருப்ப வேண்டும் என்று இந்த ஆட்சி ஏற்பட்ட நாள் முதல் கங்கணம் கட்டி செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கனவுகளை தகர்த்து தரைமட்டமாக்குகின்ற செயல்தான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு புதிய புதிய திட்டங்களை இந்த இந்து சமய அறநிலைத்துறைக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதன் ஒரு பிரிவுதான் இதுவரையில் இந்து சமய அறநிலைத்துறையின் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு, ஏன் ஒன்றியத்திலே இல்லாத அளவிற்கு அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடு என்ற ஒரு மாநாட்டை தமிழ் கூறும் நல்லுலகம் அனைவரும் போற்றி புகழ்கின்ற அளவிற்கு வரலாற்றில் இடம்பெறத்தக்க வகையில் இன்றைக்கு ஒரு அனைத்துலக முருகர் பக்தர் மாநாட்டை நடத்தி தமிழ் கடவுள் முருகனுக்கு பெருமை சேர்ப்பதோடு மட்டுமல்லாமல் முருகரை கடவுளாக, தமிழ் கடவுளை முருகரை வழிபடுகின்ற அனைவரும் இந்த ஆட்சியினுடைய முதலமைச்சரையும் இன்றைக்கு வாழ்த்துகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டு இருக்கின்றது.
இப்படிப்பட்ட சூழல்களை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக, இப்படிப்பட்ட புகழுக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக எங்கு எந்த பிரச்சனை என்றாலும், தற்செயலாக நடந்த பிரச்சனை என்றாலும் அதை ஊதி பெரிதாக்குவதற்கு ஒரு கூட்டம் அலைந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய அனைத்து கனவுகளும் தகர்க்கப்படும். அந்த கனவுகள் கனவுகளாகத்தான் இருக்கப்படுமே தவிர நினைவுகளாகுவதற்கு வாய்ப்பே தமிழகத்தில் இல்லை.
சார், அதே போல இப்ப இங்க திருப்பதியில நடந்துருச்சுங்கிறப்ப தொடர்ந்து நாடு முழுவதுமே எல்லா பிரசாதங்களுமே வந்து திரும்ப மறுபரிசோதனைக்கு உட்படுத்தப்படுதோ, ஒரு சந்தேக பார்வையோட பார்க்கப்படுது. இந்து சமய அறநிலைத்துறையில வந்து எல்லா சோதனைகளும் வந்து முறையா பின்பற்றப்படுதா? அடிக்கடி அந்த சோதனைகள் குறிப்பிட்ட காலவெளியில நடவடிக்கை எடுக்கப்படுதா?
இந்து சமய அறநிலையத்துறையை பொறுத்தளவில் ஒன்றியத்திலே எங்கும் இல்லாத அளவிற்கு 787 திருக்கோயில்களில் ஒருவேளை அன்னதான திட்டம் நடக்கின்றது. அதேபோல் 12 திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதான திட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதேபோல் 17 திருக்கோயில்களில் அன்னப்பிரசாதம் திருக்கோயிலுக்கு வருகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் 17 திருக்கோயில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதை மையமாக வைத்துத்தான் இந்து சமய அறநிலையத்துறையில் புதிதாக ஒரு பிரிவை உருவாக்கி இந்த அன்னதானங்கள் நடைபெறுகின்ற அனைத்து அன்னதான கூடங்களையும் நேரடியாக சென்று பரிசோதித்து மாதத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு 180 திருக்கோயில் என்று எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ச்சியாக அனைத்து திருக்கோயிலிலும் நடைபெறுகின்ற அந்த அன்னதான திட்டத்தில் இருக்கின்ற சிறிய சிறிய குறைகளை கூட திருக்கோயிலுடைய HRNCயினுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டு 3 மாதத்திற்கு ஒரு முறை கலந்தாய்வு கூட்டங்களை ஏற்பாடு செய்து அந்த பிரச்சனையை முழுவதுமாக முடித்து கொண்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, ஒன்றியத்தின் சார்பில் வழங்கப்படுகின்ற போக் என்ற ஒரு சான்றிதழ் இதுவரையில் ஒன்றியத்திலேயே இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பிலே செயல்படுகின்ற திருக்கோயிலில்தான் 516 திருக்கோயில்களுக்கு அந்த சான்றிதழை ஒன்றிய அரசினுடைய போக் என்ற அந்த சான்றிதழ் இந்து சமய அறநிலையத்துறைக்கு அதிகமாக வழங்கிய அதிகமாக பெற்ற ஒரு மாநிலம் எதுவென்றால் தமிழ்நாடு தான் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பிலே செயல்படுகின்ற அன்னதான கூடங்களில் வழங்கப்படுகின்ற உணவுகள் தரம் தொடர்ந்து பரிசோதிக்கப்பட்டு தேவையான ஆலோசனைகள் அவ்வப்போது வழங்கப்பட்டு சிறந்த முறையில் பக்தர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்து சமய அறநிலையத்துறையில் மாத்திரம் ஒரு நாளைக்கு 92 லட்சம் பேர் அளவிற்கு இந்த உணவினை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை 92,000 பேர் ஒரு நாளைக்கு திருக்கோயில் சார்பிலே வழங்கப்படுகின்ற அன்னதான திட்டத்தில் பக்தர்கள் பயன்படுகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அன்னதான திட்டத்திற்கு ஆண்டிற்கு ஆகின்ற செலவு 105 கோடி ரூபாயை இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் அந்தந்த திருக்கோயில்களில் இந்த அன்னதான திட்டத்திற்கு செலவிடப்படுகிறது என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ தமிழக அரசுடைய முக்கிய திட்டம் ஒன்று இருக்கு. இந்த ஆட்சி வந்ததுக்கு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு. டெல்டா மாவட்டத்துல அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் திட்டத்தின் கீழே அர்ச்சகரான ஒருத்தருக்கு வந்து ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் கொடுத்த அழுத்தம் காரணமா பணியை விட்டு போனதா ஒரு செய்தி. அதை துறை சார்பா ஆய்வு செஞ்சிருக்கோமா? அதோட நிலை இன்னைக்கு என்னவா இருக்கு?
அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக என்பது இன்றைய நேற்றைய கனவல்ல. இது ஒரு 2000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஒரு கனவு, ஒரு 2000 ஆண்டுகளுடைய போராட்டம். இந்த போராட்டத்துடைய உச்சம்தான் மாண்புமிகு நினைவில் வாழும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகலாம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். அதன் தொடர்ச்சியாக பல்வேறு தடைகள் இருந்தன. தந்தை பெரியார் அவருடைய நெஞ்சில் தைத்த முல்லை மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் தளபதி அவர்கள் பதவியேற்ற பிறகு 29 பேர்களுக்கு முதல் கட்டமாக அனைத்து ஜாதியினம் அர்ச்சகராலாம் திட்டத்தின் கீழ் பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. அப்படி பணி நியமன ஆணை வழங்கப்படுவதற்கு முன்பு கூட நீதிமன்றங்களுக்கு சென்று தடை ஆணைக்கு முயற்சித்த கூட்டம் ஒரு கூட்டம் இன்றளவிலும் அதை எப்படியாவது அந்த அனைத்து ஜாதி அர்ச்சகராலாம் திட்டத்தை துடைத்தெறிய வேண்டும் என்று முயற்சித்து கொண்டே இருக்கின்றார்கள். அவருடைய முயற்சிகளை முறியடித்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய நல்ல பல ஆலோசனையின் பேரில் 3 மாதங்களுக்கு ஒரு முறை அந்த அனைத்து ஜாதியினம் அர்ச்சகராலாம் திட்டத்தின் கீழ் பணியாற்றுகின்ற அர்ச்சகர்களையும் தொடர்பு கொண்டு அந்தந்த திருக்கோயிலுடைய ஈவோக்களையும் தொடர்பு கொண்டு அவர்களுடைய தேவைகளை, அந்த திருக்கோயிலே இருக்கின்ற சிறிய சிறிய பிரச்சனைகளை பேசி கலந்து முடிவு செய்து தற்போது 26 அர்ச்சகர்கள் அனைத்து திருக்கோயில்களிலும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பணிகளை முழு சுதந்திரத்தோடு திருக்கோயிலுடைய கருவறைக்கு சென்று பூஜைகள் செய்வது அல்லது தலைமை அர்ச்சகர்களுக்கு உதவி புரிகின்ற போன்ற பணிகளை சிறப்போடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே இது குறித்து ஊடகங்களில் வெளியான செய்திக்கு துறையின் சார்பில் விரிவான விளக்கத்தை அளித்திருக்கின்றோம். தற்போது கூட இந்த அர்ச்சகர் பணி நியமனம் தொடர்வதற்குண்டான பணிகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது உச்சமன்றத்தில் ஒரு தடை ஆணையை பெற்றிருக்கின்றார்கள். அந்த உச்சமன்றத்தில் பெற்ற தடை ஆணையை கூட நீக்குவதற்குண்டான முயற்சிகளை இந்து சமய அறநிலையத்துறை மேற்கொண்டிருக்கின்றது. அந்த வழக்கு வருகின்ற நவம்பர் மாதம் உச்சமன்றத்திலே வர இருக்கின்றது. துறையினுடைய அரசினுடைய தெளிவான விளக்கங்களை அப்பொழுது நீதிமன்றத்தில் எடுத்துரைக்கப்படும்.
இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாடுல இருக்கக்கூடிய பல கோயில்களுக்கு அர்ச்சகர்களுக்கு வந்து சம்பளம் சரியா கொடுக்கலன்னு சொல்லி ஹெச் ராஜா வந்து ஒரு குற்றச்சாட்டு முன் வைக்கிறாரு.
அவர் அப்படி சொல்லவில்லை என்றால் தான் அதிசயம். எதையாவது ஒரு குற்றத்தை கண்டுபிடிப்பது தான் அவருடைய அன்றாட வாடிக்கை. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் ஒரு சின்ன உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், கன்னியாகுமரியிலே 470 திருக்கோயில்கள், அதற்கு ஒரு கால பூஜைக்கு கூட நிதி இல்லாத ஒரு சூழ்நிலை. 1 கோடி ரூபாய் என்று தமிழக அரசு மானியத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் பதவியேற்ற பிறகுதான் இன்றைக்கு 8 கோடி ரூபாய் அளவிற்கு அந்த மானிய தொகையை உயர்த்தியிருக்கின்றார். இந்த தொகையின் வாயிலாக எரியாத திருக்கோயிலுடைய தீபங்கள் இப்போது பிரகாசமாக எரிந்து கொண்டிருக்கின்றன. 1000 ரூபாய் 2 ரூபாய் என்று சம்பளத்திலே இருந்த அர்ச்சகர்கள் ஊழியர்கள் இப்பொழுது கை நிறைய சம்பளம் வாங்குகின்ற ஒரு சூழலை உருவாகி இருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாமல் தஞ்சாவூர் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட திருக்கோயில்களுக்கு அதேபோல் 1 கோடி ரூபாய் என்று இருந்ததை இதுவரையில் மானியமே இல்லாத இருந்த நிலையில் 3 கோடி ரூபாயை ஆண்டிற்கு மானியமாக வழங்கிய ஆட்சி இந்த ஆட்சி. புதுக்கோட்டை தேவஸ்தானத்தில் 1 கோடி ரூபாய் தான் இதுவரையில் அந்த தேவஸ்தான திருக்கோயில்களுக்கு அரசின் சார்பில் மானியம் இருந்தது. அதை 3 கோடி ரூபாயாக உயர்த்திய பெருமை இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு. இந்த மானியத்துடைய உயர்வின் காரணமாக அந்த திருக்கோயிலே பணிபுரிகின்ற அர்ச்சகர்கள், ஊழியர்கள் மற்றும் திருக்கோயிலுடைய நித்திய படிகளுக்கு தேவையான அளவிற்கு போதுமான நிதியை இப்பொழுது தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆண்டும் 2024-25 சட்டமன்ற அறிவிப்பிலும் கன்னியாகுமரி, நம்முடைய தஞ்சாவூர், அதேபோல் புதுக்கோட்டை ஆகிய 3 தேவஸ்தான திருக்கோயில்களுக்கும் தமிழக அரசின் சார்பில் நிதி மானியம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் விரைவில் அந்தந்த திருக்கோயிலுக்கு சென்றடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே கூடுதலாக எங்காவது சிறிய சிறிய பிரச்சனைகள் இருந்தால் எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தவுடன் துறையின் செயலாளர், ஆணையாளர் நிவர்த்தி செய்கின்றார். நம்முடைய நிருபர் அவர்களுக்கும் எங்காவது அப்படி பிரச்சனை இருந்தால் எங்கள் கவனத்திற்கு கொண்டு வாருங்கள். நிச்சயம் பிரச்சனைக்குரியவர் மனம் குளிர நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், 2022 ரெண்டாவது வருஷம் திமுக நியமித்த அறங்காவலருக்கு பிறகுதான் அங்க தரங்கட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி செல்வகுமார் வந்து
ஒரு கால பூஜை கோயில்களில் 1000 ரூபாய் நம்ம ஊக்கத்தொகை கொடுக்குறோம் 17,000 கோயிலுக்கு.
என்னம்மா
ட்வீட் போட்டிருக்காரு. 2022 வருஷத்துக்கு அப்புறம் திமுக நியமித்த புதிய அறங்காவலர் பொறுப்பேற்ற பிறகுதான் பழனி பஞ்சாமிர்தம் தரங்கெட்டு போயிருக்குதுன்னு செல்வகுமார் சொல்லியிருக்கிறாரு. அவரு திமுக மேலேயும் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, அந்த அறங்காவலர் மேலேயும் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
வழக்கு தொடர்ந்து செல்வகுமார்.
யார் ஒரு செல்வகுமார்?
இப்போ நீங்க வழக்கு தொடர்ந்துருக்கு இல்லைங்களா பாஜக?
அவர் ஏதோ பதிவு போட்டிருக்கான், அந்த பேரை பார்த்தோன்னா வழக்கு தந்துடுறான். தரங்கட்ட மனிதர்களிடம் தரமான வார்த்தையை எதிர்பார்க்க முடியாது. ஆகவே இதை பற்றியெல்லாம் இந்து சமய அறநிலையத்துறை கவலைப்படவில்லை.
குற்றமாக இருந்தால் அதை சுட்டி காட்டினால் அதை சரி செய்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். தவறாக இருந்தால் அதை சுட்டி காட்டினால் அதை திருத்திக் கொள்ள தயாராக இருக்கின்றோம். பழனி திருக்கோயிலை பொறுத்தளவில் நியமிக்கப்பட்ட அறங்காவலர்கள் தரமானவர்கள் என்பதால் தான் உலகமே வியக்கின்ற ஒரு அனைத்துலக முருகர் பக்தர் மாநாட்டை பழனியிலே நடத்தி காட்ட முடிந்தது. அந்த அறங்காவலர்கள் மொத்த பேரும் அந்த அனைத்துலக முருகர் பக்தர் மாநாட்டிற்கு செயற்கரிய பல செயல்களை இரவு பகல் பாராமல் செய்தார்கள். ஆகவே கூறுகின்ற ஒரு குற்றச்சாட்டு மஞ்சள் காமாலைக்காரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் என்பதை போல் அவர் இந்த ஆட்சியின் மீது குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகள். நம்முடைய நிருபர் அவர் கேட்டார்கள். அர்ச்சகர்களை பொறுத்தளவில் இந்து சமய அறநிலையத்துறை இந்த ஆட்சி பொறுப்பேற்ற போது 12,957 திருக்கோயில்களுக்கு ஒரு காலை பூஜை திட்டத்தின் கீழ் 1 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு அந்த 1 லட்சத்தை 2 லட்சமாக வைப்பு நிதிக்கு உயர்த்தினார். அதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து ஆண்டாண்டுக்கு 2000 2000 கோயில்கள் என்று கூடுதலாக எடுத்துக்கொண்டதன் விளைவாக இன்றைக்கு 17,000 திருக்கோயில்களில் ஒரு கால பூஜை திட்டத்தின் கீழ் வைப்பு நிதி 2 லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் அந்த 17,000 திருக்கோயிலில் பணியாற்றுகின்ற அர்ச்சகர்கள், திருக்கோயில் ஊழியர்களுக்கு இதுவரையில் எந்த விதமான உதவித்தொகையும் இல்லை. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் மாதந்தோறும் 1000 ரூபாய் அவர்கள் வங்கி கணக்குக்கு செலுத்துகின்ற திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு 17,000 அர்ச்சகர்கள் மற்றும் அலுவலர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் 500 அர்ச்சகர்களுக்கு 100 கோடி ரூபாய் செலவில் குடியிருப்புகள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன என்பதையும் மற்றொரு பதிவாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.